வெறும் இருபத்தி மூணு ரன்னில் உன்னோட ஃபெராரி காரை இழந்துட்டியேப்பா, இப்படி தாங்க virender sehwag அவரோட பையனை பார்த்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். சேவாக் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரோட cricket வாழ்க்கையில் எப்படி கொடிகட்டி பறந்தார் அப்படின்னு வந்து தெரியும். இப்போ அவரோட பையனும் வேற லெவல் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அசத்திட்டு வந்துட்டு இருக்காருங்க. பத்தொம்போது வயதுக்கு உட்பட்டோருக்கான கூச்பிகார் ட்ரோஃபியில் டெல்லிக்காண்டி மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து அசத்திருக்காரு. ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை எம்புட்டு ரன் தெரியுமா எடுத்திருக்காரு? இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு ரன் எடுத்து பட்டையை கிளப்பியிருக்காரு. ஆனால் இவர் எப்படி தான் இந்த மாதிரி சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாலும் இவரோட அப்பாவான virender sehwag வந்து இவருக்கு ஒரு வித்தியாசமான கங்க்ராச்சுலேஷன்ஸ் வந்து சொல்லியிருக்காருங்க. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீ நல்லா விளாண்டு இவ்வளோ ரன் எடுத்த, ஆனால் என்னதான் எடுத்தாலும் இருபத்தி மூணு ரன்னில் நீ உன்னோட ஃபெராரி காரை வந்து இழந்துட்டியே, சரி பரவாயில்ல, இதே மாதிரி இன்னும் நீ நிறைய சதங்கள் வந்து அடிக்கணும், நிறைய டபுள் செஞ்சுரிஸ், நிறைய ட்ரிபிள் செஞ்சுரிஸ் வந்து அடிக்கணும், பெஸ்ட் ஆஃப் லக் அப்படின்ற மாதிரி இது மாதிரி ஒரு வாழ்த்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டவுடனே எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம். என்னப்பா இவர் வந்து ட்ரிபிள் செஞ்சுரிக்கு கூட மூணு ரன்னு தான் வந்து கம்மியாக எடுத்திருக்காரு, அப்படி இருக்கும்போது இருபத்தி மூணு ரன்னில் ஃபெராரி காரை வந்து இழந்துட்டாருன்னு சொல்கிறாரு, என்னதான் இவர் சொல்ல வராருன்னு எல்லாத்துக்குமே ஒரு குழப்பமாக வந்திருக்கலாம். ஏன்னா சேவாக் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆரியவீர் சேவாக்குக்கு ஒரு ப்ராமிஸை வந்து பண்ணி கொடுத்துருக்காருங்க. நீ மட்டும் என்னோட சாதனையை முறியடிச்சிட்ட அப்படின்னா நான் அன்னைக்கு உனக்கு ஃபெராரி கார் வாங்கி தருவேன் அப்படின்னு இது மாதிரி ஒரு ப்ராமிஸை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஒரு சாதனையை இவர் முறியடிக்காமல் விட்டனால தான் இருபத்தி மூணு ரன்னில் நீ உன்னோட ஃபெராரி காரை வந்து இழந்துட்ட அப்படின்னு இது மாதிரி போஸ்ட்டை வந்து போட்டிருக்காரு. இதை வந்து சொன்னோடனே அது என்ன சாதனை, ஒன்றுமே புரியலை அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. சேவாக்கை பொறுத்த வரைக்கும் பல சாதனைகளை வந்து படைச்சிருக்காரு. அதில் எந்த சாதனை அப்படின்றது நமக்கு சொன்னால் தானே வந்து தெரியும். டெஸ்ட்டில் இந்தியன் கிரிக்கெட்டராக ஃபஸ்ட்டு ட்ரிபிள் செஞ்சுரி அடித்தது அப்படின்னா அது நம்மளோட virender sehwag தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாகிஸ்தானுக்கு எதிராக முல்தானில் மனுஷன் முந்நூற்றி ஒம்பது ரன் எடுத்து பட்டையை கிளப்பினாரு. அதுக்கப்புறம் நாலு வருஷம் கழித்து என்ன ஆச்சு அப்படின்னா அவரோட ரெக்கார்டை திரும்ப அவரே பிரேக் பண்ணிக்கிட்டாரு. நம்மளோட சிங்கார சென்னையில் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான மேட்ச்சில் முந்நூற்றி பத்தொம்போது ரன் எடுத்து அவரோட ரெக்கார்டை அவரே பிரேக் பண்ணி அசத்துனாரு. அதுக்கப்புறம் தான் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் இவரோட பையனுக்கு என்ன ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னா, நீ மட்டும் இந்த முந்நூற்றி பத்தொம்போது ரன் அப்படின்ற என்னோட ரெக்கார்டை பிரேக் பண்ணிட்ட அப்படின்னா உனக்கு நான் ஃபெராரி கார் வாங்கி தரேன் அப்படின்னு இது மாதிரி ப்ராமிஸ் பண்ணியிருக்காருங்க. இப்போ ஆரியவீர் சேவாக் வந்து எவ்வளோ ரன் எடுத்திருக்காரு? இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு ரன் வந்து எடுத்திருக்காரு. இதே இருபத்தி மூணு ரன் அதிகமாக எடுத்து முந்நூற்றி இருபது ரன் வந்து எடுத்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இவருக்கு வந்து ஒரு ஃபெராரி கார் வந்து கிடச்சிருக்கும், சேவாக் வந்து வாங்கி தந்திருப்பாரு. இதனால தான் இவர் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு ரன் எடுத்து அசத்தியுமே கூட சேவாக் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இருபத்தி மூணு ரன்னில் உன்னோட ஃபெராரி காரை வந்து இழந்துட்டேப்பா, இன்னும் நீ நல்லா விளையாடணும்னு இது மாதிரி என்கரேஜ் பண்ணியிருக்காருங்க. எப்படி சேவாக் cricket வாழ்க்கையில் பல சாதனைகளை வந்து படைச்சாரோ அதே மாதிரி அவரோட பையனான ஆரியவீர் சேவாக்கும் நிறைய சாதனைகளை வந்து படைக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.